இன்றைக்கு எக்ஸிட் போல் என்கின்ற அடிப்படையில் வெளியிடப்படுகிற இது என்ன சூட்சமம் என்று சொன்னால், தொண்டர்களை சோர்வடைய செய்வது, அதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அது ஒரு நாளைக்கு வேண்டுமானால் அவர்களுக்கு திருப்தி அளிக்கலாம். ஆனால் அவர்கள் நினைத்தது நடக்காது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு எண்ணுகிற முகவர்கள் எங்கள் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய வழிகாட்டுதலோடு முன்பை விட சுறுசுறுப்போடு விசுவாசத்தோடு பணியாற்றுகிறார்கள். பணியாற்ற பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை அதற்குரிய ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. உங்களுக்கு ஒன்றை நான் நினைவுபடுத்த விடுகின்றேன். புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இங்கே இருக்கக்கூடிய நாங்களெல்லாம் அவரை தேர்வு செய்து முதலமைச்சர் அணியிலே அமர்த்துகிற போது என்ன சொன்னார்கள்? ஊடகங்களிலே என்ன விவாதம் நடைபெற்றது? நான்கு நாட்களுக்கு அவர் தாங்குவாரா என்று சொன்னார்கள். ஆனால் முழு ஆயுள் காலத்தையும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர் வகுத்த அந்த வியூகத்திலே மக்கள் சேவையிலே எல்லோரையும் தாயன்போடு அவர் அரவணைத்து சென்ற அந்த நிலையிலே தான் அம்மா உயிரை கொடுத்து உருவாக்கிய அரசை முழு ஆயுள் காலம் முழுவதும் இந்த மக்களுக்கு சேவை செய்து மீண்டும் அம்மா ஆட்சியே மலர வேண்டும் என்று மக்கள் பேசுகிற வகையிலே ஒரு புனித அரசை, புனித ஆட்சியை புரட்சி தமிழர் எடப்பாடியார் கொடுத்தது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். திமுக பத்தாண்டு காலம் கழித்து அவர்கள் எங்கள் மீது அவதூறுகளை பரப்பி எங்கள் மீது பொய் பிரச்சாரங்களை மேற்கொண்டு அவர்களுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் என்ன வாக்கு வித்தியாசம்? நூற்றி பதினெட்டு தொகுதிக்கு மெஜாரிட்டிக்கு நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலே வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வாக்குகள் மட்டும் மாறி இருந்தால் தமிழகத்துடைய தலையெழுத்தே மாறியிருக்கும். ஆக மூன்று சதவீதம் என்று வெளிப்படையாக அந்த கணக்கு சொல்லப்பட்டாலும் கூட புரட்சி தமிழ் எடப்பாடியார் முதலமைச்சராக முன்னிறுத்தப்பட்டு கழகத்தினுடைய தொண்டர்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள் களத்திலே சூறாவளியாக சுழன்று பணியாற்றி பத்தாண்டு காலம் ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லக்கூடிய அந்த எதிர்ப்பு நிலை மாறி புரட்சி தமிழர் எடப்பாடியார் கொடுத்த திட்டங்கள், குடிமராமத்து திட்டம், காவேரி காப்பாளர், காவேரி பிரச்சனைக்கு தீர்வு, ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், ஆறு புதிய மாவட்டங்கள், புதிய கோட்டங்கள், புதிய தாலுகாக்கள், கொரோனா காலத்திலே தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் அறிவிப்பதற்கு முன்பாகவே உயிர் காக்கிற தடுப்பூசியை இலவசமாக தமிழ்நாட்டிலே தருவோம் என்று அறிவித்த முதலமைச்சர் அன்றைக்கு முப்பத்தி ரெண்டு வருவாய் மாவட்டங்களிலும் உயிரை பணயம் வைத்து நேரிலே சென்று மக்களை சந்தித்து ஒரு மக்களுக்கு பாதுகாப்பு அரண் அமைத்தவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். ஆக அன்றைக்கு பொய் பிரச்சாரத்தின் அடிப்படையிலே எங்களுக்கும் திமுகவுக்கும் என்ன வாக்கு வித்தியாசம் என்பதை யாரும் இது புள்ளி விவரத்தோடு இருக்கிறது, யாரும் மறைக்க முடியாது. ஆனால் ஊடகங்கள் விவாதங்கள் எல்லாம் என்ன நடந்தது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே அதே போன்றுதான் இப்போதும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று நிரந்தரமான வாக்கு வங்கி இரட்டை இலைக்கு என்று நம்முடைய புரட்சி தலைவர் பாரத் ரத்னா புரட்சி தலைவர் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வளர்த்தெடுத்த இந்த இயக்கத்தை இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கட்டி காக்கிற இந்த இயக்கத்திற்கு நிரந்தரமான வாக்கு வங்கி. அதைத்தான் எங்களுடைய வேட்பாளர் வி டி நாராயணசாமி ஒவ்வொரு கிராமத்திலும் சொல்லுவார். இரட்டை இலைக்கு வாக்களித்த மக்களை அவர்கள் எவ்வளவு ஆசை காட்டினாலும், பணம் கொடுத்தாலும், அல்லது அந்த வாக்களிக்கிற அந்த விரலை கட்ட விரலையோ சுண்டு விரலையோ வெட்டி எடுத்தாலும் இரட்டை இலையை மாறி ஓட்டு போட மாட்டார்கள். அவர்கள்தான் இரட்டை இலையுடைய அந்த வாக்கு வங்கி, நிரந்தரமான வாக்கு வங்கி. நாங்கள் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு வங்கிகளை இலக்காக வைத்து களத்திலே தொண்டர்கள் பணியாற்றி இருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்பு என்று சொல்வதா, அது கருத்து திணிப்பு என்று சொல்வதா? ஏன்னா நாளை காலை எல்லோரும் தீர்ப்பை நாம் எல்லோரும் மக்கள் அளித்திருக்கிற தீர்ப்பை நாம் பார்க்க போகிறோம். ஆகவே இந்த இடைப்பட்ட மூன்று நாட்கள் நான்கு நாட்களுக்கு இந்த பரபரப்பு எதற்கு? அங்கே ஏதேனும் உள்ளடி வேலைகள் செய்ய போகிறார்களா? அங்கே ஏதேனும் அவர்கள் தில்லுமுள்ளு அரங்கேற்றப் போகிறார்களா? அல்லது இந்த கருத்து கணிப்புக்கு ஏற்ற வகையிலே அந்த தீர்ப்பை அவர்கள் அமைக்கப் போகிறார்களா என்கிற பல சந்தேகங்கள் ஏற்படுகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கியை எவராலும் மாற்ற முடியாது. இது நாம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலத்திலே நம்முடைய தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்களிலே நாம் பதிவு செய்திருக்கிறோம். இதை நான் ஏதோ நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஏதோ ஒப்புக்கு சப்பாக சொல்லவில்லை, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கி. கடந்த சட்டமன்ற தேர்தலிலே ஒரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவராக புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியாரை தேர்வு செய்ததிலே ஒரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் பேர்கள் அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள், கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். நாற்பத்தி மூன்று தொகுதியிலே ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வாக்குகள் கிடைத்திருந்தால் நிலைமை மாறி இருக்கும். ஆகவே இந்த கருத்து கணிப்பு என்கின்ற பெயரில் கருத்து திணிப்புகளை வெளியிட்டு இதன் மூலமாக ஏதேனும் தில்லுமுள்ளுகளை அரங்கேற்றுவதற்கு ஆளுகிற கட்சியோ முயற்சிகளை மேற்கொள்வார்களா என்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் நாம் கூர்ந்து கண்காணிக்க வேண்டியிருக்கிறது. அதனால்தான் எங்களுடைய வாக்கு எண்ணுகிற முகவர்கள் ஒரு இராணுவ வீரர்களைப் போல அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். நாங்கள் நாற்பது நாற்பது எங்கள் இலக்காக இருந்தாலும் நிச்சயமாக நாளைய தினம் இந்த இந்த மணித்துளிகள் எல்லாம் இந்த நேரங்கள் எல்லாம் வெளியாகியிருக்கும். அதில் இருபத்தைந்துக்கு குறையாமல் நாங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அதில் தேனி பாராளுமன்ற வெற்றி அதில் முதன்மையாக இடம் பிடிக்கும் என்கிற நம்பிக்கையோடு தான் நாங்கள் மக்களை சந்தித்திருக்கிறோம். ஏன்னா களத்தில் நின்ற வேட்பாளர்களிலே மக்களை சந்தித்து, அதிகமான மக்களை சந்தித்து வாக்குகள் சேகரித்து வி டி நாராயணசாமி அவர்கள் அந்த சாதனையை அவர் படைத்திருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து, ஆகவே எங்களுடைய தொண்டர்களை சோர்வடைகிற எந்த சூழ்ச்சியும் சூதுகளும் எடுபடாது. நிச்சயமாக நாங்கள் மிக பிரம்மாண்டமான வெற்றியை அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில் அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வெற்றி கூட்டணி பெறும் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.